கொட்டுகச்சி கிவுலகெலே ஶ்ரீ லோகானந்த மகா வித்தியாலயம் புத்தளம் மாவட்டத்தின் மகா கும்புக்கடவல பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ளது. பல குறைபாடுகளுக்கு மத்தியில் சுமார் ஐநூறு மாணவர்கள் இந்த பாடசாலையில் கல்வி பயில்கின்றனர். குறித்த பாடசாலையில் தரம் ஒன்று முதல் தரம் பதிமூன்று வரையான வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. எனினும் இங்கு போதுமான வகுப்பறைகள் இல்லை. சில வகுப்பறைகளின் கூரைகள் தென்னை ஓலைகளால் வேயப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பாடசாலை அதிபர் கம்மெதவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார்.
ඇති හැකි අය නැති නොහැකි අයට යම් සේවයක් සිද්ධ කරන්න පුළුවන් නම් ඒක තමයි අපෙන් සිද්ධ වෙන යහපත් සමාජ සේවාව.
உடனடியாக செயற்பட்ட கம்மெது குழுவினர் மாணவர்களுக்கான பூரணப்படுத்தப்பட்ட கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கான பணிகளை இன்று ஆரம்பித்தனர். நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் தனியார் நிறுவனமும் இந்த செயற்திட்டத்துடன் இணைந்து கொண்டுள்ளது.
ගම්මැද්ද කෙනෙක් යන්නේ නැති පාරවල් වල අපි ඇවිත්තා.
கம்மெத்த, நாங்கள் யாரும் பயணிக்காத வீதிகளில் பயணித்தோம்.
අපි ඒගොල්ලන්ගේ ප්‍රශ්න ඇහුවා. ඒවා පොතක් විදියට ගත්තා.
நாங்கள் அவர்களிடம் கேள்வி எழுப்பினோம்.
අපි ඒක තිබ්බා දානපතියන් ඉස්සරහා, නිලධාරීන් ඉස්සරහා, ආණ්ඩුව ඉස්සරහා මේ රටේ වගකීම් ඇති හැමෝටම නිසා.
அவற்றை ஒரு புத்தகமாக தயாரித்தோம். அதனை கொடையாளிகள், அதிகாரிகள், அரசாங்கம் மற்றும் இந்த நாட்டில் பொறுப்பு கூற வேண்டிய அனைவர் முன்பாகவும் வைத்தோம்.
එතකොට සමහර අයට ලැජ්ජ හිතිලා ආවා, සමහර අයට ඕනකමින් ආවා, සමහර අයට දුක හිතිලා ආවා, සමහර අය මගේම සහෝදරයෝ මෙහෙම ආණ්ඩුව ඉස්සරහා මේ රටේ වගකීම් ඇති හැමෝටම.
அப்போது சிலர் வெட்கமடைந்து வந்தார்கள், சிலர் ஆர்வத்துடன் வந்தார்கள், சிலர் கவலையடைந்து வந்தார்கள், சிலர் என்னுடைய சகோதரர்கள் இவ்வாறு இருக்கக்கூடாது என்று எண்ணி வந்தார்கள்.
එතකොට සමහර අයට ලැජ්ජ හිතිලා ආවා, සමහර අයට ඕනකමින් ආවා, සමහර අයට දුක හිතිලා ආවා, සමහර අය මගේම සහෝදරයෝ මෙහෙම ඉන්න හොඳ නැහැ කියලා හිතලා.
டேவிட் ரே அவர்கள் போன்றவர்கள் இவ்வாறானவற்றை கண்டவுடன் ஏற்படும் அனுதாபத்தில் வருகின்றார்கள். அவர்களுக்கு இதில் கிடைக்கும் பயனை பற்றி அவர்கள் நினைக்க மாட்டார்கள்.
ඩේවිඩ් රේ වගේ මහත්තුරු වෙන්නේ මේක දැක්කම ඇති වෙන කම්පාව.
இந்த நாடு பயனடைவதற்கான ஒன்றை வழங்கவே நினைப்பார்கள்.
මේ මහත්තුරු මේකෙන් ලැබෙන ප්‍රයෝජනයක් ගැන හිතන්නේ නැහැ. මේ රටට ප්‍රයෝජනයක් දීලා යන්න හදන්නේ.
நெக்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் தனியார் நிறுவனத்தின் உற்பத்தி பிரிவு பணிப்பாளர் டேவிட் ரே இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
For us to come to the region and continue to give something back to the local communities, for us it's a real, real honour and a real, real privilege to, to help to change the, the fabrication and the, um, the lives of the local communities one project at a time.
இந்த பிரதேசத்துக்கு வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஏதேனும் ஒன்றை பெற்றுக் கொடுக்க முடிந்துள்ளமை மற்றும் அது ஒரு செயற்திட்டத்தின் ஊடாக பெரும்பாலானோரின் வாழ்க்கை மற்றும் கலாசாரத்தை மாற்றுவதற்கு உதவியாக இருக்க முடிந்துள்ளமையானது எங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பாக இருக்கிறது.
And you know, that's what we've, we've seen with Gammada as we embark on our seventh project, where we've done everything from renovating the, um, one of the units at the um, Peradeniya Teaching Hospital to the education of the children in the local area.
நாங்கள் கம்மெத்தவுடன் இணைந்து ஏழு செயற்திட்டங்களை செய்திருக்கின்றோம். Peradeniya போதனா வைத்தியசாலை, ஆனமடு போதனா வைத்தியசாலை போன்று பல பிரதேசங்களில் குடிநீர் செயற்திட்டங்களை முன்னெடுத்தோம். நிர்மாணிக்கப்படவுள்ள புதிய வகுப்பறைகளை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளவும் எதிர்பார்க்கின்றோம்.
You know, there's no money, money better spent than giving people a really, really good education, education of the children in the local area.
பிள்ளைகளின் கல்விக்காக செலவிடுவதை பார்க்கிறோம். செலவிடக்கூடிய வேறு விடயங்கள் இல்லை.
You know, there's no money, money better spent than giving people a really, really good education.
இந்த செயற்திட்டத்தின் ஊடாகவும் அதையே செய்கின்றோம்.
And that is what this project will do.